DSP sir இவங்கெல்லாம் பணி நிமித்த காரணம் வந்துட்டு இருக்காங்க, வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இது சரிக்கிட்டு விளையாடிட்டு வந்து விழுவுறது, இந்த குழந்தைய அழைச்சிட்டு போற வந்து அக்காவோ தங்கச்சியோ சின்ன சின்ன குட்டி குழந்தைங்க, பெரிய வளர்ந்த க்ரோனப் சொல்றேன் நான்.
பத்திரமா கூட்டு வந்து விடுறீங்க. எந்த அளவுக்கு ஆசிரியர்கள் ஒரு
வண்டிக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கேமரா இருக்கு. அடுத்து பின்னாடி அதுவும் பத்தான்னு சொல்லி பீப்பர் சவுண்ட் வர மாதிரி இப்போ நம்ம லேட்டஸ்ட்
பல்பையும் இதுவும் பயன்படுத்தினாலே பேட்டரி மின்கலன் சீரா வேலை செய்யும். இப்போ எல்லாத்தையும் இப்போ நாங்க இன்ஸ்பெக்ஷன் போது நீங்க வந்துட்டு இப்போ ஸ்டாப் வந்து அணைக்க ஓபன் பண்ணி கிட்ட போய் அணைங்க, ஓபன் பண்ணுங்க.
மேடம் அவங்க வந்து
கார்த்தி குறுக்கு போட்டாரா?
இப்போ எல்லாருமே வந்து இப்போ என்ன நம்ம எடுத்து பஸ்ஸாக பாடி பில்ட் பண்ண 4 கிலோமீட்டர் தான் ஒரு லிட்டர். ஆனால் அதுதான் அதிக குழந்தைங்களை வெளியேற்ற முடியும்.
ஆமா, இந்த வழியா.
ஆமாங்க. சப்போஸ் இதானா கூட இது அவ்வளோதாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எப்படி யூஸ் பண்றது, in case of any emergency எப்படி காண்டாக்ட் பண்றது, எந்தெந்த பக்கம் ஓகே.
தட்டினா உடையாதுங்க. ஃபிட் பண்ணி வச்சிருப்பாங்க மேடம். டக்குன்ட்டு இதானா எல்லா டிரைவருக்கும் தெரியும். டக்குன்னு உடனே ரியரில் இந்த டேக் இது இருக்கு மேடம், இந்த டயர் போடுற டேக் இருக்கு மேடம், அப்படியே வச்சு கட்டி எடுத்துருவோம்.
10, 5, 24,
ஏங்க, எங்களுக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ரெண்டையும் மாற்றி கொடுக்கல, நம்ம ரெடியாக இருக்குதுங்க. ஜிபிஆர்எஸ் ஃபிட் பண்ணி ரெடியாக இருக்குதுங்க.
சரி,
நம்ம ரெடியாக இருக்குது மேடம். ஆமாங்க.
இப்போ இதை ரொட்டேட் பண்ணிட்டு
இது அவ்வளோதான். இதை ப்ரெஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு.